بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وآله وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وقال عليه الصلاة والسلام: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وقال عليه الصلاة والسلام: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسول الله صلى الله عليه وآله وسلم. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்வில் மீண்டும் ஒரு முறை ரமலானை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தஆலா அளித்து, அந்த ரமலானில் இரண்டு பத்துக்களை கழித்துவிட்டு இறுதி பத்தை அடைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம்மவர்களுக்கு அளித்திருக்கின்றான். அல்லாஹு தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை மூன்றாக பிரித்திருக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்: அவ்வலுஹு ரஹ்மா வ அவ்சத்துஹு மக்ஃபிரா வ ஆகிருஹு இத்கும் மினன் நார். அல்லாஹு தஆலா ரஹ்மத்தை எந்த கூட்டத்தினர்களுக்கு இந்த ரமலானை கொண்டு அல்லாஹு தஆலா அளித்தானோ அந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. அதே போன்று எந்த கூட்டத்தினர்களுக்கு ரமலானுடைய மாதத்தின் நோன்பை நோட்பதின் மூலமாக மக்ஃபிரத்தை அல்லாஹு தஆலா வாக்களித்தானோ அந்த கூட்டத்தில் மக்ஃபிரத்தை பெற்ற கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. இறுதிப்பத்தை அடைந்திருக்கிறோம். இறுதிப்பத்து இத்கும் மினன் நார். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு கூலியாளனுக்கு அவருடைய கூலி வேலை முடிந்ததற்கு பின்னால் எவ்வாறு அவருக்கு கூலி கொடுக்கப்படுமோ அதே போன்று ஒரு நோம்பாளிக்கு அவர் நோற்ற நோன்பு அனைத்தையும் நோற்றதற்கு பின்னால் அவருடைய அந்த நோன்புக்கு கூலி கொடுக்கப்படும் என்று கூறினார்கள். அதே போன்று இந்த கடைசி பத்தில் அல்லாஹு தஆலா கண்ணியத்துக்குரிய சிறப்புக்குரிய நாட்களாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மூன்று அமல்களை வைத்திருக்கின்றான். அந்த மூன்று அமலுடைய கூலியையும் அல்லாஹு தஆலா மறைத்து வைத்திருக்கின்றான். ஃபலம் யுஹத்திதில் அஜ்ர், அவைகளுக்குரிய கூலியை இவ்வளவுதான் என்று அல்லாஹு தஆலா எங்கேயும் மட்டிட்டது கிடையாது. ஒருவர் உதாரணமாக தொழக்கூடியவராக இருந்தால், ஐவேள தொழுகையில் பேணுதல் உள்ளவர்களாக இருந்தால், அல்லாஹு தஆலா அவருடைய கூலியை அவரை எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக மாற்றுவோம் என்பதையும் அல்லாஹு தஆலா வான்மறையில் கூறிக்கொண்டிருக்கிறான். இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை மனிதனுடைய மானக்கேடான வெறுக்கத்தக்க செயல்களை விட்டும் மனிதனை தடுக்கும். ஒருவர் தொழுது தொழுது பாவமான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவருடைய தொழுகை இன்னும் தொழுகையாக ஆகவில்லை என்பதை நாம். ஒருவர் ஹஜ்ஜு செய்கிறார் என்றால் அவருடைய அந்த ஹஜ்ஜுடைய கூலியும் சொல்லப்பட்டிருக்கிறது. மன் ஹஜ்ஜ லில்லா வலம் யர்ஃபுஸ் வலம் யஸ்துக் ரஜஅ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அன்று பிறந்த ஒரு பாலகனை போன்று வீடு திரும்புவார், எந்த ஒரு பாவமும் அற்ற ஒரு மனிதனை போன்று வீடு திரும்புவார் என ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று ஐம்பெரும் கடமைகளில் ஜகாத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த ஜகாத் மனிதனுடைய மீதமான சொத்தை துப்புரவாக்கக்கூடியதாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். நம்முடைய ஒவ்வொரு கடமைகளை எடுத்துக்கொண்டாலும் அனைத்து கடமைகளிலும் அல்லாஹு தஆலா அந்த கடமைகளை நிறைவேற்றக்கூடிய நேரத்தில் அவைகளுக்குரிய கூலியை அல்லாஹு தஆலா கூறியிருக்கின்றான். என்றாலும் மூன்று அமல்கள், சலாசத்து அமாலின் லம் யுஹத்திதில் அஜர், அந்த மூணு அமல்களுடைய கூலியை அல்லாஹு தஆலா மட்டிட்டது கிடையாது. அஜரன் அலீமா, மகத்தான கூலி என்று அல்லாஹு தஆலா கூறிக்கொண்டிருக்கிறான். அவற்றில் முதலாவது அல் அஃபு அனின் நாஸ், மக்களை மன்னிப்பது. மக்களால் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சிரமங்கள் ஏற்படக்கூடிய நேரத்தில் அவர்களை மன்னித்து வாழ்வது அல்லது அவர்களிடம் மன்னித்து கேட்டு வாழ்வது, இதற்குரிய கூலியை அல்லாஹு தஆலா எங்கேயும் கூறியது கிடையாது. உள்ளத்துக்கு கஷ்டமான விடயம் என்றாலும் யார் இந்த விடயத்தில் கவனம் செலுத்துவார்களோ அவர்களுடைய கூலி மகத்தானது. நாம் இன்று சில்லறை பிரச்சினைகளுக்காக வேண்டி பல வருடங்கள் நாம் பேசாமல் இருக்கிறோம், கோபித்துக் கொண்டிருக்கிறோம், அண்டை வீட்டார்களுடன் நாம் தூரமாகிக் கொண்டிருக்கிறோம், உற்றார் உறவினர்களுடன் சகோதரர்களுடன் எத்தனையோ வருடங்கள் நாம் பேசாமல் இருக்கிறோம். எதற்காக வேண்டி? அவர்களை மன்னிக்கக்கூடிய உள்ளம் நமக்கு இன்னும் வரவில்லை. இந்த நோன்புடைய நோக்கம் உள்ளத்தை சுத்தப்படுத்துவதாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் நமக்கு அநியாயம் செய்தவர்களை எப்போது நாம் மன்னிப்போமோ அல்லாஹு தஆலா நமக்கு அஜ்ரன் அலீமா, மகத்தான கூலியை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹு தாலா வான்மறையில் யாரு மன்னிக்கிறாரோ மன்னித்து அவர்களுடன் சீரிணக்கமாக ஒற்றுமையாக யார் வாழுகிறாரோ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அவருடைய கூலி அல்லாஹ்விடம் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா கூறிக்கொண்டிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் யாரும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருப்பதற்கு வந்தவர்கள் இல்லை. நாம் உலகத்துக்கு வரக்கூடிய நேரத்தில் எதையும் கொண்டு வரவும் இல்லை. நாம் இந்த உலகத்திலிருந்து செல்லக்கூடிய நேரத்தில் எந்த ஒன்றையும் எடுத்துக்கொண்டு போவதும் கிடையாது. குல்லு நப்சின் தாஇகத்தில் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மவுத் எனும் பானத்தை பருகியாக வேண்டும் என்று அல்லாஹு தாலா கூறிக்கொண்டிருக்கிறான். ஃபகம் மின் சஹீஹின் மாத மின் கைரி இல்லத்தின், எத்தனையோ ஆரோக்கியம் உள்ளவர்கள், தேக ஆரோக்கியமாக இருந்தவர்கள் எந்த ஒரு நோயும் இல்லாமல் அவர்கள் மரணிப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நோயாளிகள் இன்றோ நாளோயோ என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், வீட்டார்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இன்று அல்லது நாளை இவர் மரணிப்பார் என்று எதிர்பார்க்கக்கூடிய எத்தனையோ நோயாளிகள் பல்லாண்டு காலமாக வீட்டில் அவர்கள் படுக்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, ஃபமன் ஆஸ அல்ஃபன் வ அல்ஃபைன் ஃபலா புத்த மின் யௌமின் யமூது. ஒருவர் 1000 அல்லது 2000 வருடம் வாழ்ந்தாலும் ஒரு நாள் அவர் மரணித்தே ஆக வேண்டும். இந்த மரணத்துக்கு முன்னால் நாம் நமக்கு செய்த கெடுதிகளை மறந்துவிட்டு, நமக்கு செய்த அநியாயங்களை மறந்துவிட்டு, நாம் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு மறந்து வாழக்கூடிய நேரத்தில் யார் சந்தோஷப்பட்டாலும் படாவிட்டாலும் அல்லாஹ் நம்மை பார்த்து சந்தோஷம் அடைவான். இரண்டாவது கண்ணியமானவர்களே, அஸ்ஸப்ர், பொறுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. பொறுமை என்பது அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக இருப்பது என்பது எல்லோராலும் எடுக்க முடியாது. பொறுமை என்பது முத்தகீன்களுடைய தன்மை, சாலிஹான மக்களுடைய தன்மை, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுடைய தன்மை, இஹ்லாஸ் உள்ளவர்களின் தன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா கூறுகிறான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன் பிகைரி ஹிசாப், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப்.
பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுடைய கூலி அது அல்லாஹ்விடமே இருக்கிறது. அவர்களுடைய கூலி இவ்வளவுதான் என்று கிடையாது. அல்லாஹு தஆலா பொறுமையாளிகளை விரும்புகிறான். இன்னல்லாஹ யுஹிப்பு ஸாபிரீன். அல்லாஹு தஆலா பொறுமையாளர்களை விரும்புகின்றான் என்று வான்மறையில் பல இடங்களில் கூறிக்கொண்டிருக்கிறான். அதே போன்று மூணாவது, கண்ணியமான சகோதரர்களே, நாம் இன்று சிறைச்சாலைகளுக்கு சென்று எத்தனையோ மனிதர்களை சந்தித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அவர்களுடைய வார்த்தை என்ன? ஹதரத், நான் ஒரு நிமிடம் பொறுமையாக இருக்கவில்லை, அதனால் நான் இப்போது 15 வருடம் 20 வருடமாக சிறையில் இருந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சகோதரர் கூறின ஒரு வார்த்தை என்னால் தாங்க முடியவில்லை, அதனால் நான் ஆவேசப்பட்டு விட்டேன், கோபப்பட்டு விட்டேன். அதனால் என்னுடைய கையில் இருந்த பருவியினால் அவரை தாக்கினேன், அவர் இறந்து விட்டார். இப்போது என்னுடைய காலம் கண்ணீரும் அழுகையுமாக நான் இங்கே பல வருடங்களாக சிறையில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று எத்தனையோ சகோதரர்கள் கூற நாம் கேட்டிருக்கிறோம். காரணம் என்ன கண்ணியமானவர்களே? பொறுமையை இழந்ததுதான் காரணம். ஒரு மனிதர் எவரிடத்தில் பொறுமை இல்லையோ அவர் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் பிரச்சனையாக இருக்கும், அந்த மனைவிக்கு பிரச்சனையாக இருக்கும், அந்த வீட்டில் உள்ள சகோதரர்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அவர் வீட்டுக்கு வெளியே இறங்கினால் குடும்பத்தார்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். காரணம் என்ன? இவர் பேசக்கூடிய நேரத்தில், இவருடன் மனிதர்கள் பேசக்கூடிய நேரத்தில் இவருக்கு பொறுமை கிடையாது, இவர் சண்டை செய்து விடுவார் என்று வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி பயந்து கொண்டிருப்பாள். எதற்காக வேண்டி? இன்று யாருடன் சண்டை செய்துவிட்டு வருவாரோ தெரியாதே என்ற அந்த கவலையில் அந்த பெண் ஆத்திரத்தில் பயந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று பொறுமை இல்லாதவர்கள் ஊரில் இருந்தால் அந்த ஊருக்கும் ஒரு கெட்ட பேராக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஊரில் இருப்பதினால் அந்த ஊரில் உள்ளவர்களுக்கும் ஒரு கெட்ட நிலை, அவல நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எவருடைய வாழ்க்கையில் பொறுமை இருக்குமோ அவர் ஒரு தக்குவாதாரி. எவருடைய வாழ்க்கையில் பொறுமை இருக்குமோ அவரை அல்லாஹ் தஆலா விரும்புவான் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியமான சகோதரர்களே, மூன்றாவது தான் அல்லாஹ் தஆலா கூலி கொடுக்கக்கூடியதை அவன் மாத்திரம் அறிந்திருக்கக்கூடிய மூன்றாவது அமல் நோன்பாக இருந்து கொண்டிருக்கிறது, நோன்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நோன்புடைய கூலியை பற்றி அல்லாஹு தஆலா கூறக்கூடிய நேரத்தில் ஹதீஸில் குதுசில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஸ்ஸியாமு லீ வ அன அஜ்ஸி இந்த நோன்பு எனக்குரியது, இதற்குரிய கூலியை நானே கொடுத்து விடுவேன். எதற்காக வேண்டி தெரியுமா கண்ணியமானவர்களே, கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நோன்பு ஒரு மனிதன் உண்மையில் நோன்பு நோட்டிருக்கிறானா இல்லையா என்பது அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நாம் யாரும் இல்லாத இடத்தில் தண்ணீரை குடிக்கலாம், சாப்பிடலாம், மனிதர்களுக்கு முன்னால் நோம்பாளியை போன்று நடிக்கலாம் என்றாலும் அல்லாஹு தஆலா மாத்திரம் அறிந்திருக்கிறான், என்னுடைய அடியான் இவன் உண்மையில் நோம்பாளியாக இருக்கிறானா இல்லையா, இவனுடைய கண் நோம்பாக இருக்கிறதா இல்லையா, நோன்பு பிடித்துக் கொண்டு ஹராமான பார்வைகளை பார்த்தானா இல்லையா, நோன்பு பிடித்துக் கொண்டு ஹராமான விடயங்களை கேட்கிறானா இல்லையா, நோன்பு பிடித்துக் கொண்டு இவனுடைய கை நோன்பு நோற்றதா, இவனுடைய உள்ளம் நோன்பு நோற்றதா, உள்ளத்தால் பாவமான விடயங்களை சிந்தித்துக் கொண்டு எவ்வளவு நோன்பு நோற்றாலும் இந்த நோன்புடைய கூலியை நாம் அடைந்து கொள்ள மாட்டோம். நம்முடைய வாழ்வில் பல ரமலான்களை அடைந்திருக்கிறோம் என்றாலும் கவலையான நிலை கண்ணியமானவர்களே, ரமலானுடைய அந்த நோக்கம் நம்முடைய வாழ்வில் நாம் இதுவரைக்கும் அடைந்தது கிடையாது. ரமலானை கொண்டு அல்லாஹு தஆலா எதை வாக்களித்திருக்கின்றானோ அதை நம்மில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நோன்புடைய கூலியை அல்லாஹ் மாத்திரம் அறிந்திருக்கிறான். நாளை கியாமத்துடைய நாளில் அல்லாஹு தஆலா இந்த மூணு கூட்டத்தினர்களையும் அழைப்பான். யார் எவர்களுடைய கூலி என்னிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் என்னிடம் வந்து அவர்களுடைய கூலியை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் பொறுமையாளர்கள் அல்லாஹ்வின் பக்கம் முன்னோப்பார்கள். வல் ஆஃபூன், அல்லாஹுக்காக வேண்டி மன்னித்தவர்கள், அல்லாஹுக்காக வேண்டி தன்னை தாழ்த்தி கொண்டு மன்னிப்பு கேட்டவர்கள், அல்லாஹுக்காக சேர்ந்து வாழ்ந்தவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் முன்னோப்பார்கள். நோம்பாளிகளும் அல்லாஹுவின் பக்கம் முன்னோப்பார்கள், அல்லாஹ்விடம் அந்த கூலியை அடைந்து கொள்வதற்காக வேண்டி. கண்ணியமான சகோதரர்களே, நம்முடைய வாழ்நாளில் நாம் பல ரமலான்களை அடைந்திருக்கிறோம். நம்மில் சிலர் 40 ரமலான்களை அடைந்திருக்கிறார்கள், 50 ரமலான்களை அடைந்திருக்கிறார்கள், 60 ரமலானை அடைந்திருப்பவர்களும் இருப்பார்கள். என்றாலும் இந்த ரமலான் ஒவ்வொரு வருடமும் நம்மை அடையக்கூடிய நேரத்தில் ஒரு செய்தியை நமக்கு கொடுக்கின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு எவ்வாறு இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டது. சடங்குக்காக கிடையாது. நம்முடைய ஊரில் அனைவரும் நோன்பு நோக்கிறார்கள், நீங்களும் பிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கிடையாது. லஅல்லகும்
தத்தகூன், உங்களை ஒரு தக்குவாதாரியாக மாற்றுவதற்காக வேண்டி நீங்கள் தனிமையில் இருந்தாலும், கூட்டத்தில் இருந்தாலும், ஊரில் இருந்தாலும், ஊருக்கு வெளியே இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும், வீட்டுக்கு வெளியே இருந்தாலும், நாட்டில் இருந்தாலும், நாட்டுக்கு வெளியே இருந்தாலும், ஊர் மக்கள் தெரிந்தவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தாலும், யாருமே தெரியாத மக்கள் இருக்கிறார்கள், வெளியூரில் புதிய மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு முன்னாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயத்துடன் நீங்கள் வாழ்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தஆலா நோன்பை உங்களுக்கு அளித்திருக்கின்றான். உலகத்தில் மனிதனுக்கு எங்கேயும் வாழலாம், எப்படியும் வாழலாம் என்றாலும் ஒரே ஒரு நிபந்தனை, அல்லாஹுவை பயந்து வாழ வேண்டும். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அல்லாஹ் நம்மை உயிர்ப்பித்தவன் அவன், நமக்கு ஒரு வாழ்க்கையை அளித்தவன் அவன். அந்த வாழ்க்கை ஒரு நாள் முடிந்து போய்விடும். எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் கொடுக்கப்பட்ட மூச்சுக்கள், எண்ணி கொடுக்கப்பட்ட மூச்சுக்கள் கண்ணியமானவர்களே, உலகத்தில் கழிக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மனிதர்களும் கபரை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ரமலான் நம்முடைய வாழ்வில் உண்மையான தக்குவாவை கொடுத்ததா இல்லையா என்பதை ஷவ்வாலுடைய மாதம் பிறை கண்டதற்கு பின்னால் ஒவ்வொரு நாளாக கழியக்கூடிய நேரத்தில் நம்மால் பார்த்து கொள்ள முடியும். நான் தொழுதலு மக்கள் எல்லோருக்கும் கூட்டமாக மக்கள் வந்தார்கள், அதற்காக வேண்டி தொழுதேனா, அதற்காக வேண்டி சுபஹ் தொழுகைக்கு சென்றேனா, அல்லது நான் அல்லாஹுவை பயந்து சென்றேனா, அல்லாஹுடைய தக்குவா என்னிடத்தில் இருக்கிறதா இல்லையா என்று ரமலான் கழிந்து ஒரு சில நாட்களில் நம்மால் கண்டுகொள்ள முடியும். கண்ணியமானவர்களே, ரமலான் ஒவ்வொரு வருடமும் நம்மை பிரியக்கூடிய நேரத்தில் ஒரு செய்தியை நமக்கு அறிவிக்கிறது. மனிதனே, நீ இந்த ரமலானை முடித்து விட்டாய், அடுத்த ரமலானில் நீ இருப்பாயோ இல்லையோ தெரியாது. இந்த ரமலானில் இந்த இடத்தில் இந்த பயானை நம்மில் அநேகமானவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வருடம் இதே போன்று ஒரு விடயம் ஏற்பாடு செய்யப்படும். அல்லாஹுடைய உதவியினால் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா பரக்கத்தும் ரஹ்மத்தும் செய்து கொண்டே இருக்கின்றான். ஏன்? அவர்கள் அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹுடைய நம்பிக்கையை வைத்து அல்லாஹுவை முன்வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சொத்து செல்வத்தில் அல்லாஹு தாலா பரக்கத்தும் ரஹ்மத்தும் மென்மேலும் செய்வதோடு நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும், அடுத்த ரமலான் இந்த இஃப்தாருக்கு நான் இருப்பேனா, இந்த இஃப்தார் நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இதைவிட சிறப்பாக அல்லாஹ் நடத்தாட்டுவான். அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள தேவைகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுப்பான். இந்த கண்ணியமான இஃப்தார் உடைய நிகழ்ச்சியின் காரணமாக யார் யாரெல்லாம் இதற்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹு தஆலா பூர்த்தியாக்கி கொடுப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது கண்ணியமானவர்களே. என்றாலும் நான் நினைக்க வேண்டும், எனக்கு இந்த சந்தர்ப்பம் கொடுக்கப்படுமா, எனக்கு அடுத்த ரமலானில் இஃப்தாருடைய சந்தர்ப்பம் கொடுக்கப்படுமா, அல்லது அடுத்த ரமலானை நான் அடைந்து கொள்வேனா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த ரமலான் நம்முடைய வாழ்நாளில் இறுதி ரமலானாக நாம் நினைத்துக் கொண்டு இந்த ரமலானில் அதிகமான அமல் செய்வதற்கு ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்று கண்ணியமான சகோதரர்களே, இறுதி நாட்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் அல்லாஹு தஆலா ஒரு இரவை வைத்திருக்கிறான். லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அந்த நாளை ஒருவர் அடைந்து கொண்டால் கிட்டத்தட்ட 83 வருடமும் 4 மாதம் அமல் செய்த கூலி அல்லாஹு தஆலா நசீபாப்பான். எனவே அல்லாஹு தஆலா அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாப்பானா. இந்த ரமலானில் என்ன நாம் அமல்களை நாம் செய்தோமோ அந்த அமல்களை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டு நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா இந்த ரமலானின் மூலமாக என்னென்ன விடயங்களை வாக்களித்தானோ அது அனைத்தையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீபாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين يا راحم المساكين يا رب العالمين يا ودود يا ذا العرش المجيد يا فعال لما يريد. أسألك بعزتك التي لا ترام وملكك الذي لا يضام وبنورك الذي ملأ أركان عرشك أن تكفني يا مغيث أغثنا يا مغيث أغثنا يا مغيث أغثنا. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين يا راحم المساكين يا رب العالمين يا رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ترحم على محمد وعلى آل محمد كما ترحمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم نشنا واجبرنا واهدنا صالح الأعمال والأخلاق إنه لا يهدي لصالحها ولا يصرف سيئها إلا أنت. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم اجعلنا في هذا الشهر الشريف من السعداء المقبولين ولا تجعلنا يا الله يا الله يا الله من الأشقياء المردودين. اللهم وإن لك في كل ليلة من ليالي شهر رمضان عتقاء وأمنا وخلصا، واجعلنا يا إلهنا من عتقائك وأمنائك وخلصائك من النار، والعفو عند الحساب والفوز عند الحساب والنجاة عند الحساب. யா அல்லாஹ், நீ சங்கையானவன் யா அல்லாஹ், இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ். நாமோ பாவிகள் யா அல்லாஹ், பாவங்கள் படிந்திருக்கக்கூடிய கரங்களை உனக்கு முன்னால் ஏந்திருக்கிறோம் யா அல்லாஹ். நீ மன்னிக்கக்கூடிய தயாளன் யா அல்லாஹ். உம்மத்துன் முதிர்பத்துன் வரப்புன் கஃபூர். நாம் பாவம் செய்யக்கூடிய கூட்டம் யா அல்லாஹ், பாவம் செய்யக்கூடிய சமூகம் யா அல்லாஹ். நீயோ மன்னிக்கக்கூடிய தயாளன் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். நாம் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் சகல நிலைகளில் செய்த பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். நாம் தனிமையிலும் கூட்டத்திலும் இரவிலும் பகலிலும் செய்த அனைத்து பாவத்தையும் நீ அறிந்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மக்கள் பார்க்காவிட்டாலும் நீ அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாய் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்திடியா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மக்களுக்கு நீ காட்டினால் யா அல்லாஹ், மக்கள் யாரும் நம்மை நெருங்க மாட்டார்கள் யா அல்லாஹ். எங்களை மன்னித்திடியா அல்லாஹ், எங்களுக்கு இரக்கம் காட்டுடியா அல்லாஹ். சத்தாரா இருந்து கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ். நம்முடைய குறைகளை மறைத்தவன் நீதான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய கஃபூர் ரஹீமா இருக்கிறாய் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்திடியா அல்லாஹ். எங்களுக்கு இரக்கம் காட்டுடியா அல்லாஹ். இரக்கம் காட்டக்கூடிய அடியான் யா அல்லாஹ், இரக்கம் காட்டக்கூடிய ரப்பு உன்னை தவிர வேறு யாரும் இல்லையா அல்லாஹ். அடியார்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்பதற்காக நீ ரஹ்மான் ரஹீம் எனும் நாமத்தை சூட்டிக் கொண்டவன் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்திடியா அல்லாஹ். எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கின எங்களுடைய தாய்மார்களுடைய பாவங்களை மன்னித்திடியா அல்லாஹ். பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்திடியா அல்லாஹ். இந்த இஃப்தாருடைய நிகழ்ச்சி எதற்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டதோ யா அல்லாஹ், அந்த நிகழ்ச்சியை அந்த எண்ணங்களை கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். அந்த தாயாருடைய பாவத்தை மன்னித்திடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல அமல்களுடைய மேலான கூலியையும் அந்த தாய்க்கு வைத்து சேர்த்திடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை கபூல் செய்து கொண்டுடியா அல்லாஹ். உள் உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் என்னென்ன நல்ல அமல்கள் செய்தார்களோ யா அல்லாஹ், அந்த எல்லா நல்ல அமல்களையும் நீ கபூல் செய்து கொண்டுடியா அல்லாஹ். யா அல்லாஹ், மனிதன் என்ற ரீதியில் என்னென்ன பாவங்கள், கெட்ட அமல்களை யா அல்லாஹ், கெட்ட விடயங்களை செய்தார்களோ யா அல்லாஹ், அது அனைத்தையும் மன்னித்து உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு அவர்களுக்கு இரக்கம் காட்டுடியா அல்லாஹ். மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கிறியா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்கள் எத்தனையோ பேர்கள் நோயாளிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ்.
அவர்களுடைய யா அல்லாஹ் நோய்களை நீயே குணப்படுத்தியா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்மில் எத்தனையோ பெற்றோர்கள் யா அல்லாஹ் மண்ணுக்கு கீழால் உள்ள வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய மண்ணறையை பொன்னறையாக நீ ஆக்கிறியா அல்லாஹ். இந்த நோம்பாளியுடைய பர்க்கத்தினாலே யா அல்லாஹ் அவர்களுடைய மண்ணறையை நீ பொன்னறையாக நீ ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நமக்கு அறிவை ஊற்றிய உஸ்தாத்மார்கள் ஆசிரியர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்திடியா அல்லாஹ். அவர்களுக்கு இரக்கம் காட்டிடியா அல்லாஹ். அவர்களை கபூல் செய்து கொண்டிடியா அல்லாஹ். நாம் பாவிகள் யா அல்லாஹ், எங்கிருந்தாலும் உன் அஞ்சி வாழக்கூடிய மேலான பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். எங்கிருந்தாலும் உன்னை பயந்து வாழக்கூடிய மேலான பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், மற்ற மக்களிடத்தில் யா அல்லாஹ், யா அல்லாஹ் யாசிக்காமல் உன்னிடத்திலே துஆ கேட்டு உன்னிடத்திலே எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய முத்தகீன்களாக தக்குவாதாரிகளாக எங்கள் அனைவரையும் ஆக்கிறியா அல்லாஹ். இந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும் இந்த ஊரில் உள்ளவர்களுக்கும் இந்த இடத்தில் சமூகம் அளித்திருக்கக்கூடிய அனைவருக்கும் பர்க்கத்தும் ரஹ்மத்தும் செய்திரியா அல்லாஹ். மௌத்துக்கு முன்னால் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியத்தை அனைவருக்கும் நசீபாக்கிறியா அல்லாஹ். அனைவருக்கும் நசீபாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாம் அனைவரும் தேவை உள்ளவர்கள் யா அல்லாஹ். உள்ளத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேவைகளை சுமந்திருக்கிறோம் யா அல்லாஹ். அனைத்தையும் கேட்க வேண்டும் என்று எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது யா அல்லாஹ். அனைத்தையும் கேட்டதாக கபூல் செய்து கொண்டுடியா அல்லாஹ். யஅலமு மா ஃபிஸ் சுதூர், உள்ளங்களை அறிந்தவன் உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது யா அல்லாஹ். நம்முடைய உள்ளத்தில் ஊசலாடக்கூடிய அனைத்தையும் நீ கேட்டதாக கபூல் செய்து கொண்டுடியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆவை நீ கபூல் செய்து கொண்டுடியா யா அல்லாஹ். தேவையுள்ளவர்கள் யா அல்லாஹ், தேவையுள்ளவர்கள் யா அல்லாஹ், கேட்க தெரியாத அடியார்கள் யா அல்லாஹ், நீ கொடுக்க தெரிந்த தயாளன் யா அல்லாஹ், நீ கொடுக்க தெரிந்த தயாளன் யா அல்லாஹ். நாமோ கேட்க தெரியாத பாவிகள் யா அல்லாஹ். பாவம் செய்து செய்து துஆ கேட்க கூட தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்டோம் யா அல்லாஹ். கண்ணீர் கூட வருவதில்லை யா அல்லாஹ். எங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களுக்கு இரக்கம் காட்டுடியா அல்லாஹ், இரக்கம் காட்டுடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கபூல் செய்து கொண்டுடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கிருந்தாலும் உன்னை பயந்து வாழக்கூடிய மேலான பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். ரமலானுடைய நோக்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். பொருந்து கொண்டுடியா அல்லாஹ். யா அல்லாஹ், மற்ற மக்களுடன் சேர்ந்து சந்தோஷமாக யா அல்லாஹ் வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், கூட்டம் குடும்பமாக ஒத்துமையாக வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். மற்ற மக்களை மன்னித்து மற்ற மக்களிடம் மன்னிப்பு கேட்டு ஒத்துமையாக வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். லா சரூரத்த ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே துறவரம் கிடையாது யா அல்லாஹ். நான் மாத்திரம் வாழ்வதென்பது கிடையாது யா அல்லாஹ். எல்லோரும் சேர்ந்து வாழ்வதும் யா அல்லாஹ், ஒற்றுமையாக வாழவும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபூல் செய்து கொண்டடியா அல்லாஹ். செய்யக்கூடிய அனைத்து அமல்களிலும் இஹ்லாஸை நசீபாக்கிறியா அல்லாஹ். செய்யக்கூடிய அனைத்து அமல்களிலும் இஹ்லாஸை மன தூய்மையை நீ தந்தடியா அல்லாஹ். எங்கள் அனைவரையும் கபூல் செய்து கொண்டடியா அல்லாஹ், பொருந்து கொண்டடியா அல்லாஹ். மௌத்துக்கு முன்னாலேயா அல்லாஹ் மேலான அந்த ஜன்னத்துல் அதே போன்று யா அல்லாஹ்
الله أكبر، الله أكبر،
கஅபத்துல்லாஹ்வை பார்க்கக்கூடிய மேலான பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ்.
الله أكبر،
எங்கள் அனைவரையும் கொண்டு போகிறியா அல்லாஹ், இரக்கம் காட்டுறியா அல்லாஹ், இரக்கம் காட்டுறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கிருந்தாலும் யா அல்லாஹ், உனக்கு முன்னால் சுஜூத் செய்யக்கூடிய மேலான பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நோயாளிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர்களுடைய நோய்களுக்கு நீயே நிவாரணத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக், நீயே நோயை அளித்தவன் யா அல்லாஹ், நோய்க்கு நிவாரணத்தை அளிக்கக்கூடிய உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாம் தேவையுள்ளவர்கள் யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து தேவைகளையும் நீ அறிந்தவன் யா அல்லாஹ். நம்மில் கடனாளிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், தேவையுள்ளவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். வீட்டில் கன்னி பெண்கள் யா அல்லாஹ், வீட்டில் அடங்கி ஒளிந்து வாழக்கூடிய குமரி பெண்களுக்கு தகுதியான ஜோடிகளை நீ சேர்த்து வைத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு நல்ல நாள் யா அல்லாஹ் நேரான வழியை காட்டுறியா அல்லாஹ். யா அல்லாஹ், வீண் விளையாட்டிலும் கூத்திலும் கும்மாட்டிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு மௌத்துடைய பயத்தை நீ அவர்களுக்கு காட்டுறியா அல்லாஹ். மௌத்தை முன்வைத்து யா அல்லாஹ் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சீதேவித்தனமான பிள்ளைகளாக ஆக்கிறியா அல்லாஹ். எல்லா பிள்ளைகளையும் பெற்றோர்களுடைய கண்களை குளிர வைக்கக்கூடிய சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், மௌத்துக்கு முன்னால அனைவரும் யா அல்லாஹ் சுஜூத் செய்யக்கூடிய மக்களாக, நீ விரும்பக்கூடிய சாலிஹான மக்களாக அனைவரையும் ஆக்கிறியா அல்லாஹ். இந்த துஆவை உன்னுடைய தனிப்பெரும் கிருபை கொண்டு ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.